இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் மார்க் எழுதின சுவிசேஷம் நான்காவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனம். இயேசு எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. பகல் முழுவதும் படகிலே உட்கார்ந்து ஜனங்களுக்கு உபதேசம் பண்ணி முடித்த பிற்பாடு சாயங்காலமான போது மிகவும் களைப்படைந்தவராய் அக்கரைக்கு போவோம் வாருங்கள் என்று சொல்லி படகின் பின்னணியத்திலே ஒரு தலையணையை வைத்து ஆண்டவர் உறங்கிக் கொண்டிருந்தார். பலத்த சுழல் காற்று உண்டாகி படகு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேல் மோதின போது சீடர்கள் பயந்து போய் ஆண்டவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்றார்கள். உடனடியாக இயேசு கிறிஸ்து எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்று சொன்ன உடனே காற்று நின்று போனது. மிகுந்த அமைதல் உண்டானது. சர்வலோகத்தையும் படைத்த சிருஷ்டிகர்த்தர் தங்களோடு கூட இருக்கும்போது இரையாதே, அமைதலாயிரு என்று சொன்னால் கடலும் காற்றும் கீழ்ப்படியத்தக்கதாக தேவன் தம்மோடு கூட இருக்கும்போது தமது வல்லமையுள்ள வசனத்தினாலே சகலத்தையும் தாங்குகிற தேவாதி தேவன் தங்களுடைய படகிலே இருக்கும்போது சீடர்கள் பயந்து போய், போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்று கேட்டார்கள். நம்முடைய வாழ்க்கை என்கிற படகிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு இடம் கொடுத்திருக்கிறோமா? அவரே நம்முடைய படகை நடத்தி செல்ல அனுமதித்திருக்கிறோமா என்று யோசித்து பார்ப்போம். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கை படகுல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருந்தாலும் பிரச்சனைகள் போராட்டங்கள் வரும்போது நாம் சோர்ந்து போய் இயேசு கிறிஸ்துவிடம் சென்று நம்முடைய பிரச்சனைகளை சொல்லாதபடி நாமாகவே பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள முயற்சி செய்கிறோமா என்று யோசித்து பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையை முற்றிலுமாக ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்திருந்தோமானால் அவரே நம்முடைய வாழ்க்கை படகின் மாலுமியாக இருப்பார் என்றால் எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தரே என்று நம்மை விடுவித்து காப்பாற்ற வல்ல தேவன். அக்கறைக்கு போவோம் என்று தானே ஆண்டவர் சொன்னார், நடுக்கடலிலே அமிழ்ந்து போவோம் என்று சொல்லவில்லையே. தேவனுடைய வார்த்தையை நம்பி அக்கறைக்கு போவோம் என்று சொன்னால் கண்டிப்பாக அங்கு அழைத்துச் செல்வார் என்ற நம்பிக்கையோடு கூட இருக்க வேண்டிய சீடர்கள் சூழ்நிலைகளை பார்த்து பயந்து போனார்கள். நாம் அப்படி இராதபடி இந்த உலக வாழ்க்கை என்கிற கடலிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கை என்கிற படகிலே அவர் மாலுமியாக இருக்கும்போது இந்த கரையை கடந்து அக்கறைக்கு கர்த்தர் பத்திரமாக நம்மை அழைத்துச் செல்வார். இடையே ஏற்படுகிற பலத்த காற்றையும் சுழல் காற்றையும் இரைகிற கடலையும் அதட்டி அமைதல் உண்டாக்குகிற தேவன் நம்மோடு கூட இருக்கும்போது நாம் பயப்பட தேவையில்லை. இந்த பிப்ரவரி மாதம் முழுவதும் நம்மை கண்ணின் மணியைப் போல நம்மை பாதுகாத்த தேவன் இந்த மார்ச் மாதம் முழுக்க நம்மை பாதுகாக்க வல்ல தேவன். அவருடைய கரத்திலே நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து நாம் நிம்மதியாக இருக்க கர்த்தர் நம்மை அழைக்கிறார். ஜெபிப்போம்.
அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, எங்களுடைய வாழ்க்கை படகிலே மாலுமியாக நீரே எங்களை நடத்தி செல்ல உம்முடைய கரங்களுக்குள்ளாக எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். பலத்த சுழல் காற்று வந்தாலும் கடல் இறைந்தாலும் இறையாதே அமைதலா இரு என்று சகலத்தையும் அடக்கி எங்களை அக்கறைக்கு கொண்டு செல்கிற உம்முடைய கரங்களுக்குள்ளாக எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.